தமிழ்நாட்டில் பொருளாதார வளர்ச்சி, சமமான முன்னேற்றம் மற்றும் பரவலாக்கப்பட்ட திட்டங்களின் அடிப்படையில் அனைத்து மாவட்டங்களிலும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் டைடல் பூங்காக்கள் மற்றும் மினி டைடல் பூங்காக்கள் நிறுவப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக மதுரை மாட்டுத்தாவணியில் ரூபாய் 314 கோடி மதிப்பீட்டில் 5.34 லட்சம் சதுரடி பரப்பளவில் தரை தளம் மற்றும் 12 தளங்களுடன் கட்டப்படவுள்ள மதுரை டைடல் பூங்காவும் மற்றும் திருச்சிராப்பள்ளி பஞ்சப்பூரில் ரூபாய் 403 கோடி மதிப்பீட்டில் 5.58 லட்சம் சதுரடி பரப்பளவில் தரை தளம் மற்றும் 6 தளங்களுடன் கட்டப்படவுள்ள திருச்சிராப்பள்ளி டைடல் பூங்காவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இக்கட்டடங்கள் ஒவ்வொன்றிலும் IT, ITES, BPOs, GCCs, start ups போன்ற நிறுவனங்கள் இடம்பெறுவதோடு சுமார் 6000 தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் குளிர்சாதன வசதிகள், ஒருங்கிணைந்த கட்டட மேலாண்மை அமைப்பு, 24/7 பாதுகாப்பு வசதிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய அதிநவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளது. இக்கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டிய திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.